கள்வனின் காதலி அத்தியாயம் 11. Police station. தெருவாசற்படியில் தள்ளப்பெற்ற கார்வார் பிள்ளை மெதுவாக தள்ளாடிக்கொண்டு எழுந்திருந்தார். மேல் வேஷ்டியை எடுத்து தூசியை தட்டி போட்டு கொண்டார். அக்கம் பக்கத்தில் யாரும் இல்லையென்பதை கவனித்து கொண்டு அவசரமாய் கிளம்பி நடந்தார். கார்வார் பிள்ளையின் வாழ்க்கையில் இம்மாதிரி சம்பவங்கள் சாதாரணமானவை. பல தடவைகளில் அவர் ஏழை எளியவர்களின் வீடுகளிலே இதைவிட அதிகமான தொந்தரவுக்கு ஆளாகியிருக்கிறார். அதையெல்லாம் அவர் லட்சியம் செய்வது கிடையாது. இது விஷயத்தில் அவர் தாமரை இலை தண்ணீர் போல் வாழ்க்கை நடத்தினார் என்றே சொல்லலாம். ஆனாலும் இன்று நடந்த சம்பவத்தை அவர் அவ்வாறு உதறி தள்ளிவிட முடியவில்லை. இந்த முத்தையன் மடத்தில் தம் கீழே வேலையில் இருப்பவன். இனிமேல் அவனிடம் எப்படி வேலை வாங்க முடியும்? அவனிடம் தலை நிமிர்ந்து பேசுவதுதான் எவ்விதம் சாத்தியம்? எப்படியோ சமாளித்துக் கொள்கிறோமென்றாலும் அந்த பையன் வாயை மூடிக்கொண்டு சும்மா இருப்பானா? சந்நிதானத்திடம் போய் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி வைத்தால் என்ன செய்கிறது? ஏற்கெனவே தம் பேரில் புகார்களுக்கு குறைவில்லை. வீதியில் போய்க் கொண்டிருக்கும் போதே கார்வார் பிள்ளை இதையெல்லாம் பற்றி சாங்கோபாங்கமாக ஆலோசனை செய்து கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தார். அதன் பலனாக அவர் நேரே மடத்தின் காரியாலயத்துக்கு போகாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனார். போலீஸ் ஸ்டேஷனில் சப் இன்ஸ்பெக்டர் சர்வோத்தம சாஸ்திரி அப்போதுதான் திரஸ் பண்ணிக்கொண்டு வெளியே வந்தவர். கார்வார் பிள்ளையை பார்த்ததும், வாரும் சங்கு பிள்ளை, நீர் வருகிறீர் என்று கால்மணி நேரத்துக்கு முன்பே எனக்கு தெரிந்து போச்சு. யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே என்பதை சங்குப்பிள்ளை வருவார் பின்னே சவ்வாது வாசனை வரும் முன்னே என்று மாற்றிவிட வேண்டியது தான். ஆனால் என்ன ஒரு மாதிரியாயிருக்கிறீர்? நெற்றியிலே என்ன அவ்வளவு பெரிய வீக்கம்? விஷயம் என்ன என்று கேட்டார்.